வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிர கால்வலியின் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுக இரண்டாக உடையும் என்று பாஜக மற்றும் திமுகவினர்கள் கூறி வந்த நிலையில் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அதிமுகவை மீண்டும் ஒன்றாக இணைக்குமா அல்லது எடப்பாடி பழனிசாமியே இத்துடன் கழட்டி விடுவதற்கான ஏற்பாடுகளை அதிமுகவினர்கள் செய்வார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் தற்பொழுது எழுந்துள்ளது. கிட்டத்தட்ட கேரளாவிற்கு வைத்தியம் பார்ப்பதற்காக சென்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் சென்று 7 நாட்கள் ஆகக்கூடவில்லை, அதற்குள்ளாக அதிமுக இரண்டாக உடைந்துவிட்டது என்றும், குறிப்பாக செங்கோட்டையன் தலைமையில் புதிய அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவப்போவதாகவும், செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவில் ஆதரவாளர்கள் திரண்டுள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையேற்று விட்டால் அனைத்து காரியமும் நாசமாகிவிடும் என்பதற்கேற்ப மேலும் ஒருவரை எதிர்க்கக்கூடிய நிலைமை உருவாகிவிடும். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையின் மீது ஆசைப்பட்டதன் காரணமாகத்தான் அவரை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். செங்கோட்டையன் அவர்களும் தலைமையின் மீது ஆசைப்பட்டால் அவருக்கும் அதே நிலைமைதான் என்று கூறி செங்கோட்டையன் அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில் அதிமுகவிற்கு வந்தார். ஆனால் அங்கு நடந்ததோ வேறு. ஏனென்றால் அனைத்து நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இல்லாமல் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக திரண்டுள்ளனர். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தின் நிலைமை அப்படி இல்லை. காரணம், அதிமுகவின் முழு பொறுப்பும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருந்தது. மேலும் அவரை நிர்வாகிகள் நம்பினார்கள். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முழு பொறுப்புகள் இருந்தாலும் அவரை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. காரணம், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு நிர்வாகிகள் தான் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் அதிமுக இரண்டாக உடையக்கூடும் என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இதை பற்றி பேசாமல் இருப்பதற்காக உடல்நிலை குறைவு வந்ததாக கூறி மருத்துவமனைக்கு தற்பொழுது செக்கப்பிற்காக சென்றுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் இந்த தகவல்கள் வெளியாகி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தீவிரமாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று முயற்சியோடு, ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தமிழகத்திற்கு மிக முக்கியமான தேர்தல், அடுத்த கட்டத்தை எட்ட உள்ளது. காரணம், திமுக தொடர்ச்சியாக 2 முறை பதவி ஏற்றுவிடக்கூடாது, அது நடந்துவிட்டால் தமிழகத்தில் அதிமுக இல்லாமல் போய்விடும் என்ற அனைத்து தரப்பு வாதங்களையும் முன்வைத்து கொண்டுதான் செங்கோட்டையன் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மேலும் இது தொடர்ச்சியாக நடைபெறாமல் இருப்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காரணம், அவரது தலைமை இல்லாமல் ஒன்று கூட முடியாது என்பதற்காகத்தான். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் அதிமுக ஒன்று கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடந்தால் சரியாக இருக்குமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.